அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. இறைவனுடைய அருளால் நம்ம அல் குர்ஆனில் பதினஞ்சு அத்தியாயம் அல் ஹிஜ்ரு வரைக்கும் பார்த்துருக்கோம். பதினஞ்சாவது அத்தியாயத்தில் பதினஞ்சு வசனங்கள் பார்த்தோம். லாஸ்ட்டாக என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, இந்த மனிதர்கள் எல்லாம் வந்து இப்படி தான் சொல்லுவாங்க. என்னென்னா, எங்களுடைய கண்கள் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு, இன்னும் நாங்கள் வந்து சூனியம் செய்யப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்களாம். எப்போ வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த விஷயங்களை அவங்க பார்க்கும்போது. ஸோ நபிமார்கள் என்ன தான் கொண்டு வந்து நிறைய அத்தாட்சிகளை காமிச்சாலும் இந்த மக்கள் வந்து எங்களுக்கு சூனியமாகத்தான் இது இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருந்திருக்காங்க. ஸோ அதை வந்து அல்லாஹ் இங்கே ஓப்பன் அப் பண்ணி காமிக்கிறான். பதினாறாவது வசனத்திலிருந்து இறைவன் வேற என்னெல்லாம் நமக்கு சொல்லுறான், சொல்லித்தரான் அப்படிங்கிறத பார்க்கலாம். Surah AlHijr அப்படின்னு நம்ம பார்க்கும்போதே இது மலைப்பாறை அப்படின்னு சொன்னாலும் கூட அதையும் தாண்டி அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஹிஜ்ரத் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஹிஜ்ரத் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும். அது வந்து ஒரு பயணம். அவங்களுடைய இருந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்த நோக்கி பயணம் பண்ணுறது. எதற்காக அப்படின்னா அவங்களுடைய கொள்கைக்காக. அந்த கொள்கை என்னவாக வேணால் இருக்கலாம். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கொள்கை இருக்கும். அந்த கொள்கைக்காக அவங்க நகரவு ஏற்படுத்துவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கொள்கை என்ன? மிக முக்கியமாக ஒவ்வொரு மனிதனுடைய கொள்கையும் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, என் நம்மளுடைய எஜமானன் இறைவன், இறைவன் சொன்ன முறைப்படி இந்த உலகம் அமையணும். ஸோ அதுக்கு நபியை வந்து அல்லாஹ் தலைவராக, லீடராக தேர்ந்தெடுத்து நிறைய சட்டங்களையும் சொல்லி கொடுத்து இதை நீங்கள் வந்து எக்ஸ் எனக்கான பிரதிநிதியாக இருந்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு அனுப்பியிருந்தான். ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் இறங்கின சூறாவாகத்தான் இது இருக்குது. ஸோ இதை நம்ம மனசில் வச்சுட்டு இது வரைக்கும் நான் எவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி இறைவனுக்காக என்னுடைய கம்ஃபர்ட் ஜோனை நான் எப்போ வேணாலும் மாற்றிக்கிட்டு நானும் ஒரு பயணத்தை மேற்கொள்ளுவேன் அப்படிங்கிற நீயத்தோட இந்த சூறாவை அணுகுங்க. ஸோ பதினாறாவது வசனம் பாருங்க. வலக்க ஜஅல்னா ஃபி ஸமாஇ புரூஜம் வஸய்யன்னாஹா லின்னாதிரீன். அதாவது இது வந்து நம்மளுடைய செயல்திறன் தான். நிச்சயமாக நாம் வானத்தில் உறுதி வாய்ந்த அரண்களை வச்சிருக்கோம், பார்ப்பவர்களுக்கு அவற்றை அலங்கரித்தோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஸோ வானத்தை பற்றி இங்கே பேசுகிறான். இன்றைக்கி நம்ம வந்து ஏரோநாட்டிக்ஸ், இன்னும் வந்து ஸ்பேஸ், இதை பற்றிலாம் வந்து ஒரு அது ஒரு டெக்னாலஜி அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அந்த டெக்னாலஜி வேறு, இஸ்லாம் வேறு, அல்லாஹ் வேறு.
இதெல்லாம் வெவ்வேறு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? பட் அதை தாண்டி அல்லாஹ் சொல்கிறான், யோசிச்சு பாருங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு சமையல் செஞ்சுருக்கீங்க. ஏன்னா இங்கே நம்ம வந்து உமனுக்காக நம்ம பண்ணுறோங்கிறதுனால நான் சமையலை பற்றி பேசுகிறேன். ஓகே, அப்போது வந்து நம்ம ஒரு சமையல் செய்கிறோம் அப்படின்னா அந்த சமையல் செஞ்சவங்க தானே அதை பற்றி பேசணும். நீங்கள் செஞ்ச சமையலை வந்து நான் அதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறது எவ்வளோ அபத்தம். ஒரு சமையலுக்கே இப்படின்னா, வல்லமை மிகுந்த இறைவன் நீங்கள் தொண்ணூத்தொம்போது பெயர்கள் அவனுக்கு இருக்குன்னு அதை மனப்பாடம் செஞ்சு சொல்லக்கூடிய நம்ம அவனுடைய இந்த விஷயங்கள் எல்லாம் டெக்னாலஜி, சயின்ஸு இது எல்லாம் அவனோடதே இல்லை, அது வேற யாரோ கண்டுபிடிச்சதுங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு அதை அதன் பக்கம் நம்ம போகாமையே இருக்கோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், வானத்தை நான் தான் படைச்சேன், அதை வந்து ரொம்ப அரண் மாதிரி உயர்த்தி வச்சுருக்கேன். அரண் அப்படின்னா ஒரு மாதிரி தடுப்புச்சுவர் மாதிரி. ஸோ ரொம்ப உறுதியான ஒரு தடுப்புச்சுவரை நான் வந்து வச்சுருக்கேன். அலங்காரமும் நான் வச்சுருக்கேன், அலங்கரிக்கிறதும் அது இருக்குது, நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ப்ராக்கெட்டில் வர்றதெல்லாம் வந்து இந்த அதாவது இந்த டிரான்ஸ்லேட் பண்ண பண்ணவங்களுடைய மைண்டு. ஆனால் இது ஒவ்வொரு குரானுடைய ஆயத்துகள் ஒன்று ஒன்றுமே எல்லாருக்குமே புரியும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி புரியுதோ புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. டிரான்ஸ்லேஷன் நமக்கு த அரபி பு தெரியாதுங்கிறதுனால டிரான்ஸ்லேஷன் நம்ம படிக்கிறோம். ஆனால் டிரான்ஸ்லேஷனில் உள்ளது மட்டும்தான் சரிங்கிறது கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு உங்களுடைய ஞானத்தை இந்த இதில் இம்போஸ் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ வானத்தை பற்றின விவகாரங்களை அல்லாஹ் பேசுகிறான். வஹஃபிஃபுன் வஹஃபித்னாஹா மின் குல்லி ஷைத்தானிர் ரஜீம். மேலும் விரட்டப்பட்ட ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும் அவற்றை பாதுகாக்கவும் செய்தோம். ஸோ வானத்துக்கு பாதுகாப்பு இருக்குது. ஸோ குறிப்பிட்ட நம்ம இப்போ வானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். இதே சின்ன குழந்தைக்கு போய் கேட்டிங்கன்னா வானம் அப்படின்னா அது அந்தளவுக்கு யோசிக்காது, மேகத்தை பார்த்து வானம்னு சொல்லிகிட்டு இருக்கும். இப்போ நமக்கும் அதே லெவல் தான். ஸோ நம்ம வந்து நம்ம கண்ணில் பார்க்குறத வானம்னு நினச்சிட்டு இருக்கோம். But we don't know about anything. நம்ம வந்து வான அந்த ஏரோநாட்டிக்கல் சயின்ஸ், ஏரோஸ்பேஸ் இதை பற்றிலாம் நமக்கு ஒன்றும் தெரியாது, சரியா? பட் அதை பற்றி அல்லாஹ் பேசுகிறாங்கிறத மனதில் வைங்க. ஸோ ஷைத்தான் கிட்ட இருந்து நம்ம வந்து அந்த வானத்தை பாதுகாத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
இல்லா மனிஸ்தரக சம்அ ஃபஅத்பஅஹு ஷிஹாபும் முபீன். அதனால எந்த ஒரு ஷைத்தானும் அங்கே போக முடியாது, எதையாவது ஒட்டு கேட்பதை தவிர. அப்படி அவன் ஒட்டு கேட்க முயன்றால் பிரகாசமான ஒரு தீச்சுவாலை அவனை பின் சென்று விரட்டும். ஸோ வானங்கள், அதாவது நம்ம நினைக்கிற இந்த ஏரோஸ்பேஸ்லாம் ரொம்ப சின்னது. இது வரைக்கும் மனுஷன் வந்து அந்த மூணைத்தான் சயின்ஸு அப்படின்னு டெக்னாலஜி அப்படிங்கிறது அந்த மூணு வரைக்கும் தான் போயிருக்கு, நிலவு வரைக்கும் தான் போயிருக்குன்னு சொல்லப்படுது. அதுவும் எந்த அளவுக்கு நமக்கு தெரியலை இல்லையா? ஆனால் இங்கே என்ன அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, ஷைத்தான் வந்து ஒட்டு கேட்க முயன்றா. ஒட்டு கேட்கிறது மட்டும் இல்லை, ஷைத்தான் வேற எந்த மாதிரியான ஒரு பவர் எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரத்துக்கு எங்கே போக முயற்சி பண்ணாலும் அவனை தீ ஜுவால விரட்டிடும். இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் நான் நீங்கள் நம்ம வந்து சில நேரங்கள் பயப்படவும் செய்கிறோம், அல்லாவை மீறி இவங்க செஞ்சிட முடியுமா? பட் ஷைத்தானால் ஒரு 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 ஸ்டேஜுக்கு மேலே மூவ் ஆக முடியாது. ஸோ அதை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுறான். இது வானம் சார்ந்த விஷயத்தை பற்றி பேசுகிறான். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ நாளாக போகுதுன்னு தெரியல. பட் அல்லாஹ் வந்து அதை பேசுகிறான். ஸோ அதனுடைய உரிமை அவன்கிட்ட இருக்குது. ஸோ சயின்ஸும் டெக்னாலஜியும் அவனை தாண்டி இல்லைங்கிறத நம்ம மனசில் வைக்கணும். வல் அர்த மதத்னாஹா வ அல்கைனா ஃபீஹா ரவாசிய வ அம்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஷைஇம் மூசூ மௌசூன். மேலும் நாம் பூமியை விரித்தோம், அதில் மலைகளை நாட்டினோம், அதில் எல்லா வகையான தாவரங்களையும் மிக பொருத்தமான அளவில் முளைக்கச் செய்தோம். இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொன்றும் அதன் அதனுடைய அளவில் அல்லாஹ் முளைக்க செய்கிறான். ஸோ வானத்தை பற்றி பேசுகிறான், பூமியை பற்றி பேசுகிறான், பூமியில் அவன் வச்சிருக்கக்கூடிய மலைகள், ஸோ அக்ரிகல்ச்சர், இதெல்லாமும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறோம், சில ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நான் ரேண்டமாக பார்த்த ஒரு ஹதீஸாக இது இருக்குது. என்ன அப்படின்னா, புகாரியில் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து விவசாயத்தை பற்றி மக்கள் கேட்கும்போது, விவசாயத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, என்னை விட நீங்கள் நன்கு அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிற மாதிரி ஒரு ஹதீஸை வந்து நான் ரேண்டமாக, அது உண்மையா பொய்யா இல்லை இட்டுக்கட்டப்பட்டதா இறைவனே அறிவான், பட் அந்த மாதிரி ஒரு ஹதீஸை வந்து பரவலாக பேசுகிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, விவசாயம் மட்டும் இல்லை, எல்லாமுமே அல்லாஹ்வுடைய ஃபீல்டு தான். எல்லாமுமே உங்களுடைய தொழில், கல்வி, இன்னும் வந்து சயின்ஸு, டெக்னாலஜி, கவிதை, இன்னும் வந்து ஆர்ட் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது இல்லையா, எல்லாமுமே அல்லாஹ்வுடையது தான். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்கன்னு தான் இருக்குது. ஷைத்தானுமே அல்லாஹ்வுடைய படைப்பு தான். ஆனால் அவனை அது அந்த ஷைத்தான் இனம், ஜின் இனத்தை வச்சு தான் சுலைமான் நபி வந்து பெரிய பெரிய வேலைகளையும் செஞ்சாங்க, அவங்களுக்கு ஜின்கள் வசப்பட்டதுனால. ஸோ இன்றைக்கி வந்து அப்போது அப்போ அதுக்குன்னு நம்ம வந்து ஜின் இனத்தையே தப்பு சொல்லிட முடியாது. பட் அவன் ஷைத்தானுடைய நிலைப்பாடு தப்பு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொன்றும் இது ஹராம் அது ஹராம் அப்படிலாம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல எந்த யூஸும் கிடையாது. இன்றைக்கெலாம் வந்து ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் வந்து சிலர் கேட்குறாங்க, யாரோ ஒரு ஆத்தர் எழுதின ஒரு புக்கை கொண்டு வந்து காமிச்சு இந்த புக்கை படிக்கலாமா? இன்னொரு இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க இல்லை இந்த புக்கை படிக்கக்கூடாது. இது இது எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடாக இருக்குது பாருங்கள். ஸோ என்ன ஏதுன்னே நம்ம பார்க்காம அது நீங்கள் ப இன்னொருத்தவங்க சொல்லி அதை நம்ம செய்யக்கூடாது. அதை நம்மளே பார்த்து எனக்கு படிக்கணும் அப்படின்னு தோணுதுன்னா அது இறைவன் எனக்கு ஏற்படுத்துகிற ஒரு விஷயம். அந்த ஹோல் புக்கில் இறைவன் எனக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறானோ அது கிடைக்கலாம். அல்லது அது தப்பு அப்படின்னு தெரிய வரும்போது இந்த மாதிரியான தவறுகள் உலகத்தில் இருக்குன்னு புரிஞ்சுக்கிடலாம். அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க இதை படிங்க படிக்காதீங்கன்னு சொல்லும்போது அப்போ நம்மளுடைய அறிவு எங்கே போகுது? ஸோ இதை நான் ஏன் இங்கே குறிப்பிடுறேன் அப்படின்னா, உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களையும் இறைவன் தான் படைச்சிருக்கான். அதுவும் பொருத்தமான அளவில் படைச்சிருக்கான். அதை இங்கே குறிப்பிடவும் செய்கிறான். அல் ஹிஜ்ரில் இதை குறிப்பிடுறதுக்கு காரணம் இருக்கும். அடுத்து பாருங்க, ஓ வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆஇஷ வமன் லஸ்தும் லஹு பிராசிகீன். வாழ்க்கைக்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் நாம் அதில் அமைத்தோம். பாருங்க, உங்க வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் நான் படைச்சேங்கிற அல்லாஹ். உங்களுக்காகவும் நீங்கள் எவற்றுக்கு உணவளிப்பவர்களாக இல்லையோ அத்தகைய எண்ணற்ற படைப்புகளுக்காகவும். இந்த உலகத்தில் உள்ள இத்தனையும் படைச்சது உங்களுக்காகவும் அண்ட் இன்னும் வெவ்வேறு படைப்புகளுக்காகவும் படைச்சிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் உணவளிச்சு இல்லை. இன்னைக்கு எத்தனை ஜூஸ் அது என்ன விலங்குகளை எல்லாம் காப்பாற்றுறோம் சொல்லிட்டு அதை விலங்குகளுடைய விலங்குகளை எல்லாம் பிடிச்சி சிறையடிச்சு நம்ம வந்து கண்காட்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அந்த விலங்குகளுக்கு நம்ம தான் உணவு தரோன்னு. அல்லாஹ் சொல்கிறான், அந்த விலங்குகளை நீங்கள் தான் அடைச்சி வச்சிருக்கீங்க.
ஸோ அந்த இது வந்து விலங்குகளை மட்டும் இல்லை, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்குது, இல்லை நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அல்லது நம்ம வீட்டில் நம்மளை சார்ந்து யாரும் இருக்காங்க அப்படின்னாவே என்னமோ நம்ம தான் அவங்களுக்கு எல்லாம் பண்ணுற மாதிரி, நம்ம தான் அவங்களுக்கு உணவளிக்கிற மாதிரி நம்ம நம்ம ஒரு கற்பனை பண்ணிக்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, அவங்க நம்ம வீட்டில் இருக்கிறதுனால தான் அல்லாஹ் எக்ஸ்ட்ராவாக நமக்கு அந்த வருமானத்தை தந்திருப்பான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் உங்கள் குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுடைய வருமானம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஒரு குழந்தை வந்தோன்னா வருமானம் வர விருத்தி அடையும், இன்னொரு குழந்தை வந்தால் இன்னும் கொஞ்சம் விரு விருத்தி அடையும். ஸோ இது வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு எண்பது சதவீதம் உண்மை தான். மீதி இருபது சதவீதம் ஏன் நான் உண்மை இல்லைங்கிறேன்னா, சம்டைம்ஸ் நீங்கள் வந்து உங்களோட இஎம்ஐ, உங்களுடைய லோன், உங்களுடைய கடன் இதில் வந்து கொஞ்சம் முரண்பாடு ஆகும், சரியா? பட் மோஸ்ட் ப்ராபப்ளி நம்மளுடைய இது என்னென்னா, நம்ம யாருக்கும் உணவளிக்கலை, அவங்களுக்கும் சேர்த்து அல்லாஹ் கரெக்டாக எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுற மாதிரி படைப்புகளை படைச்சிருக்கான். ஸோ திரும்ப திரும்ப நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்னா மற்ற உயிரினங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். ஆனால் அது வந்து என்னமோ அதுக்கான பெருமையை எடுத்துக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. நம் அந்த உயிரினம் எனக்கு செய்து, அந்த மாதிரி நான் அந்த உயிரினத்துக்கு செய்கிறேன், அவ்வளோதான். அது அது ஒரு மியூச்சுவலான ஒரு விஷயம், சரியா? இதையெல்லாம் படைச்சது அல்லாஹ். ஸோ இப்போ அந்த அந்த மெயின் விஷயம், அந்த ர ரப்பு படைப்பாளன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவன் சொல்கிற சட்டம் தான் சரியாக வருங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதைத்தான் திரும்ப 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 அல்லாஹ் புரிய வைக்கிறான். அடுத்து பாருங்க, வஇம் மின் ஷைஇன் இல்லா இந்தனா ஹஸாஇனுஹு வமா நுனஸ்ஸிலுஹு இல்லா பிகதரிம் மஅலூம். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அதனுடைய கருவூலம் அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. எந்த பொருளையும் ஒரு குறிப்பிட்ட அளவிலேயே நாம் இறக்கி வைக்கிறோம். ஸோ கருவூலம் அப்படிங்கிறது அதனுடைய அந்த எல்லா அதனுடைய என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேர் என்ன, எல்லாமே ஒரு இடத்துல வச்சுருப்பாங்கல்ல. ஸோ அதுலேருந்து தான் நம்ம எடுத்து எடுத்து கொடுப்போம்ல. ஸோ அந்த ஒரு சேஃப்டி திங் தான் கருவூலம். எல்லா பொருள்கள் நம்ம வந்து இன்றைக்கி நம்மளுடைய டெக்னாலஜியாக இருக்கட்டும், நம்மளுடைய அந்த ஹெல்த்தாக இருக்கட்டும், நம்மளுடைய சோஷியல் விஷயங்களாக இருக்கட்டும், உணவுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துடைய அந்த உறைவிடமும் அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. அவன் நாடுற அளவு தான் அவன் இறக்கி வைப்பான். அடுத்து பாருங்க, வ அர்சல்னா ரியாஹ லவாக்கிஹ ஃபஅன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅஸ்கன்னா அஸ்கைனாக்குமு வமா அன்தும் லஹு பிஹாசினீன். மேலும் மேகங்களை கரு கொள்ளச் செய்யும் காற்றை நாமே அனுப்புகிறோம். பிறகு வானத்திலிருந்து மழை பொழியச் செய்கிறோம். மேலும் அதனை உங்களுக்கு புகட்டுகிறோம். அதன் கருவூலத்தாரர் நீங்கள் அல்லவே. அதாவது அடுத்து மேகங்களை பற்றி பேசுகிறான் பாருங்க. அல்லாஹ் வானம் பற்றி பேசுகிறான், நட்சத்திரங்களை பற்றி பேசுகிறான், அதன் மூலமாக ஷைத்தானை விரட்டி அடிப்பதை பற்றியும் பேசுகிறான், பூமியை பற்றி பேசுகிறான், மலைகளை பற்றி பேசுகிறான், உணவுகளை பற்றி பேசுகிறான். அடுத்து மேகம், அந்த மலையை சார்ந்த விஷயம். ஸோ மேகத்தை பற்றி பேசுகிறான், மேகத்துக்கு உள்ள காற்றை பற்றி பேசுகிறான். ஸோ இதை அனுப்பக்கூடியது இறைவன் தான், மழை பொழிய செய்வது இறைவன் தான். ஸோ அதைத்தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், இதனுடைய கருவூலம் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, உங்ககிட்ட இல்லை அப்படின்னு இறைவன் சொல்கிறான். வ இன்னா லனஹனு நுஹ்யி வ நுமீத்து வ நஹ்னு வாரிசூன். நிச்சயமாக வாழ்வையும் மரணத்தையும் அல்லாஹ் தான் நமக்கு கொடுக்குறான். எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் தான் வாரிசூன், அதாவது எல் அனைத்திற்கும் அல்லாஹ் தான் வாரிசாவான். ஸோ இந்த வாரிசு அப்படிங்கிறது நம்ம எதை குறித்து சொல்லுவோம் அப்படின்னா நம்மளுடைய குழந்தைங்கள சொல்லுவோம் இல்லையா? ஆனால் வாரிசூன் அனந்தரக்காரர் அப்படின்னா சொந்தக்காரர், which means எல்லாமே எனக்கு மட்டும்தான் சொல்லுவோம்ல. எனக்கு அடுத்து என் பிள்ளைக்கு அப்படின்னா விஷயம் என்ன அப்படின்னா அவன்தான் அதுக்கு உடைமையாளன். அப்போ ஒட்டு மொத்தமாக இந்த எல்லா, அதுக்காக இறைவன் வந்து யாருடைய மகனும் அல்ல, யாருக்கும் தந்தையும் இல்லை. பட் இந்த ஒரு இறைவன், அதே மாதிரி இறைவன் வந்து எதுவும் ஒரு ஜெண்டரும் கிடையாது, அவன் ஆண் பெண் அப்படிலாம் கிடையாது. ஸோ அது வந்து ஒரு சுப்பீரியர் பவர். பட் நம்ம சொல்கிறப்ப அவன் இவன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். அது ஒரு சுப்பீரியர் பவர் அது, சரியா? அப்போது அல்லாவுடைய அந்த அல்லாஹ் தான் எல்லாவற்றுக்கும் வாரிசாவான். வாரிசு அப்படின்னா, வாரிசூன் அப்படின்னா சொந்தக்காரன், உரிமையாளன். வலக்கத் அலிமனல் முஸ்தக்திமீன மின்கும் வலக்கத் அலிம்னல் முஸ்தஅகிரீன். உங்களுக்கு முன் வாழ்ந்து சென்றவர்களையும் பின்னால் வரப்போகிறவர்களையும் அல்லாஹ் அறிகிறான். வ இன்ன ரப்பக ஹுவ யஹ்ஷுருஹும் இன்னஹு ஹக்கீமுன் அலீம். நிச்சயமா உம் அதிபதி அவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பான். நிச்சயமாக அவன் நுண்ணறிவாளனும் மிக அறிந்தவனும் ஆவான்.
இப்போ நமக்கு நம்மளுடைய தாத்தா பாட்டியவே இன்னைக்கு எத்தனையோ, மிக முக்கியமாக கோவிடுக்கு பிறகு தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப இழந்துட்டோம். இன்னும் நம்மளுடைய பேரன் பிள்ளைய நம்ம பார்ப்போமா இல்லையான்னு தெரியாது. அந்த காலத்துலலாம் ஒரு மூன்று தலைமுறை நான்கு தலைமுறையெல்லாம் அசால்ட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழலில் நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்குற வரைக்குமாவது நம்ம உயிரோடு இருக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்வு வாழ்க்கை வந்து ரொம்ப சுருங்கிடுச்சு. ஆனால் அதே மாதிரி அவங்க அனுபவிக்காத அனைத்து சந்தோஷங்களையும் ஓரளவு நம்ம பார்த்துடுறோம். நல்லா இருக்க வீடு இருக்குது, அவங்களுக்கு அது கூட இல்லை, சொந்த வீடோ வாடகை வீடோ இருக்குல்ல, ஃபேன் ஓடுது, லைட் ஓடுது, பயம் இல்லாமல் இருக்கும். நம்ம நம்ம பேச்சை அட்லீஸ்ட் கொஞ்சம் கேட்குறாங்க, நமக்கு கல்வி கற்றுக்கிற உரிமை இருக்குது, நம்ம வந்து உலகத்தை பார்க்குறோம். ஸோ இப்படி வந்து இவ்வளோ பண்ணினாலும் நமக்கு வந்து நமக்கு அடுத்து சில சந்ததியை பார்க்க முடியாது, நமக்கு முன்னாடி உள்ள சந்ததியையும் பார்க்க முடியாது. ஆனால் இவங்க எல்லாவரையுமே இறைவன் வந்து ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாள் வரும், அவன் சேர்ப்பான். அதை அல்லாஹ் குறிப்பிடுறான். வலக்கது கலக்குனல் இன்சான மின் சல்சாலி மின் ஹமாமி மஸ்னூன். சல்சால் அப்படின்னா அந்த களிமண் மாதிரி தட்டுனா ஓசை வரும்ல, அந்த அந்த பானை செய்கிற மண் மாதிரி. ஸோ இப்படி தட்டுனா சவுண்டு வர மாதிரி. ஸோ அந்த காய்ந்த களிமண்ணிலிருந்து மனிதனை நாம் படைச்சோம். பேதகம் அடைந்த காய்ந்த களிமண்ணிலிருந்து மனிதனை நாம் படைச்சோம். வல்ஜான கலக்குனாகு மின் கப்லு மின்னாரி சமூம். ஸோ மனிதனை படைக்கிறதுக்கு முன்னாடி தீயின் கடும் வெப்பத்திலிருந்து ஜின்களை படைச்சோம். அல்லாஹ் தான் சொல்கிறான். ஸோ வானம் பூ வானம் நட்சத்திரம், அடுத்து வந்து பூமி, மலைகள், உணவுகள், அடுத்து வந்து மழை, ரெயின் வருது இல்லையா, ஸோ மழை பற்றின விவகாரங்கள். அடுத்து வந்து மனிதனை சொல்கிறான், மனிதனை களிமண்லேருந்து நான் படைச்சேன் அப்படின்னு. ஆனால் மனுஷன் படைக்கிறதுக்கு முன்னாடியே ஜின்னை படைச்சதாகவும், அதுவும் ஜின் தீ தீயுடைய வெப்பத்திலேருந்து படைக்கப்பட்டதாக இறைவன் சொல்கிறான். இது கால ரப்புக லில் மலாய்கதி இன்னி ஹாலிக்கும் பஷரம் மின் சல்சாலிம் மின் ஹமன் ம மஸ்னூன். அப்புறம் உம் அதிபதி, அதாவது ரப்பு, ரப்புன்னு வந்துச்சுன்னா நீங்கள் அதிபதி அப்படின்னு சொன்னாலும் கூட அதிபதினா என்னன்னா நமக்கு இன்னைக்கு தெரியல. ஸோ ரப்புங்கிறது எஜமானன். ஸோ ஆமாம், இவ்வளோத்தையும் படைச்சிருக்கிறேன்னு சொல்கிறான்ல, காமிக்கிறான்ல, அப்போ அவன் தானே எஜமானன், அவன் தானே வாரிசு. ஸோ அந்த ரப்பு வந்து வானவர்களை நோக்கி என்ன சொல்கிறான், அவன் சொன்ன அந்த நேரத்தை நினச்சி பாருங்க. அந்த சல்சால் பஷரம் மின் சல்சால், பஷரம் மின் சல்சால், அதாவது காய்ந்த களிமண்ணிலிருந்து ஒரு மனுஷனை நான் படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வானவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். ஃபஇதா சவ்வைத்துஹு வனஃபக்து ஃபீஹி மிர் ரூஹி ஃபகஉ லஹு சாஜிதீன். நான் அவரை முழுமையாக படைச்சதுக்கப்புறம், அவரை நான் முழுசாக கொண்டு வந்ததுக்கப்புறம் அவருக்கு என்னுடைய ரூஹை ஊதுவேன். ஸோ என்னுடைய ரூஹு அப்படின்னா நம்ம வந்து டைரக்டாக அல்லாஹ்வுடைய உயிரெடுத்து அவருக்கு கொடுத்துட்டான் அப்படி கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்த வேதத்தில் இந்த வார்த்தை சொன்னதை இவங்க தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. லைக் இந்த கிறிஸ்துவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுடைய உயிரே வந்து இவ இவர் இந்த ஈசாக்கு இயேசுக்கு வந்ததுனால இயேசுவும் இறைவன் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாலஜிக்கு போயிடுறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா அல்லாஹ் அதே தான் இங்கேயும் சொல்கிறான். ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிறது கவனமாக புரிஞ்சுக்கிறணும். ஸோ அல்லாஹ் வந்து எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரன். ஸோ மலையும் அவனோடது தான், வானமும் அவனோடது தான், எல்லாமே அவனோடது தான். ஸோ அவன்கிட்ட உள்ளது. இப்போ எப்படி நம்ம பேக் பேக்கில் நிறைய திங்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, அப்போ அந்த திங்ஸ் எல்லாம் என்னையே குறிக்குமா? கிடையாது. ஆனால் அதெல்லாம் ஏன் பொருள். ஸோ அந்த மாதிரி இந்த ரூஹ் அப்படிங்கிறதும் அல்லாஹ்வுடைய one of the thing he he acquire, அவன்கிட்ட என்ன இருக்குதுங்கிறதுல அதுவும் ஒன்று. ஸோ என்னுடைய உயிர்லேருந்து நான் ஊதுவேன், ஊதுனதுக்கப்புறம் எல்லாரும் அந்த அந்த மனிதனுக்கு சிரம் பணியணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுறான். ஃபசஜதல் மலாஇகத குல்லு குல்லுஹும் அஜ்மஈன் அஜ்மஊன் சாரி அஜ்மஊன் அஜ்மஊன்னா என்ன? அனைவரும். ஓகே, வானவர்கள் எல்லாருமே அல்லாஹ் சொன்ன மாதிரியே சிரம் பணியிறாங்க. சரியா? அப்போது ஒவ்வொரு படைப்புகளை பற்றி ஏன் அல்லாஹ் சூரா ஹிஜ்ரில் இவ்வளோ பெரிய படைப்புகளை பற்றி சொல்லிட்டு அல்லாஹ் இந்த ஒரு மனிதனை பற்றி சொல்லி மனிதனுக்கு சிரம் பணியணும்னு சொன்னா அப்படிங்கிறத இன்ஷால்லா அடுத்த இதில் பார்க்கலாம். ஏன்னா அல்லாஹ் அவனுடைய வார்த்தைகள் எப்போவுமே முழுமை அடையாமல் நிற்காது. ஸோ இந்த சூறால நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்குது, பார்த்துக்கிட்டே வருவோம் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு போதும். மீதியை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். கிளம்பாதீங்க, வெயிட் பண்ணுங்க.